நம் நாட்டில் உள்ள பல கூட்டுறவு சங்கங்கள், அதாவது மைக்ரோ ஃபைனான்ஸ் துறை தொடர்பான பல செய்திகள் நன்றாக இல்லை. பலருக்கு டெபாசிட் செய்த பணம் கூட கிடைக்கவில்லை. சமீபத்தில் கேரளாவில் ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் கூட நடந்தது. வங்கியில் பணம் இல்லாததே பணம் செலுத்தாததற்கு காரணம். மக்களை காத்திருக்கச் சொல்கிறார்கள். நிச்சயமாக இந்த வழக்குகளில் சிலவற்றில் ஊழல் உள்ளது. கிராமப்புற பொருளாதாரம் ஒரு காலத்தில் கூட்டுறவு வங்கியிலும் மக்களுக்கு உதவியாக இருந்தது. இந்த கூட்டுறவு வங்கிகளில் பல ஏன் தோல்வியடைந்து வருகின்றன என்று இப்போது பார்ப்போம். கடந்த காலத்தில் இந்த விவசாய வங்கிகள் அனைத்தும் நம் நாட்டின் கிராமத்தில் ஒரு பொருளாதாரம் கொண்டவை. ஒரு கிராமத்தின் பொருளாதாரம், அதாவது டீ கடை நடத்தும் பொருளாதாரம் இருக்கிறது. இந்த தற்போதைய வங்கிகள் ஏன் இதை எதிர்கொள்கின்றன என்பதை பார்ப்போம். முதலாவதாக, தாராளமயமாக்கலுக்கு பிறகு இந்தியாவின் பொருளாதாரம் மாறியது. அதுதான் முக்கியமான காரணம். இந்தியாவில் சுமார் 80 மில்லியன் மக்கள் பட்டினியிலிருந்து ஒழிக்கப்பட்டுள்ளனர். இதற்கு ஒரு அடிப்படை காரணம் உண்டு. ஒரு கிராமத்தில் நிதி பரிவர்த்தனைகள் உண்மையில் அதிகரித்தன. கூட்டுறவு வங்கியால் கையாள முடியாத அளவுக்கு பண பரிவர்த்தனைகள் நடக்கத் தொடங்கின. பின்னர் மக்கள் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மற்றும் தனியார் வங்கிகளுக்கு மாறினர். மற்றொரு முக்கிய காரணம் டிஜிட்டலைசேஷன். கூட்டுறவு வங்கிக்கு இது அனுமதிக்கப்படவில்லை. கட்டணங்கள் முற்றிலும் டிஜிட்டல் மையமாகிவிட்டன. சில கூட்டுறவு வங்கிகளில் ஏடிஎம் இயந்திரங்கள் உள்ளன. ஆனால் அவற்றின் வங்கியின் பரிவர்த்தனைகளை மட்டுமே மேற்கொள்ள முடியும். கூட்டுறவு வங்கியில் கூட விரைவாக பண பரிமாற்றம் செய்ய முடியவில்லை. இதனால் அனைத்து வசதிகளும் உள்ள வேறு வங்கிகளுக்கு செல்லும் நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். உள்ளூர் பொருளாதாரத்தில் சிறிய பரிவர்த்தனைகள் கூட ஆன்லைனில் நகர்ந்துள்ளன. சிறிய கடைகளில் பொருட்களை வாங்குவதற்கு பதிலாக அமேசான் மற்றும் பிளிப்கார்ட் போன்ற ஆன்லைன் தளங்களில் இருந்து பொருட்களை வாங்கத் தொடங்கினர். இங்கும் உள்ளூர் கூட்டுறவு வங்கிகள் பின்னடைவை சந்தித்தன. மத்திய அரசின் பணமதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு பிறகு கருப்பு பண பரிவர்த்தனை குறைந்துள்ளது. இதன் மூலம் கூட்டுறவு வங்கிகளில் உள்ள டெபாசிட்களை அரசு அமைப்புகளும் கண்காணிக்கத் தொடங்கின. மற்ற வங்கிகள் கூட்டுறவு வங்கிகளை விட சிறந்த மற்றும் எளிதான முறையில் கடன்களை வழங்கவும் பணத்தை வழங்கவும் தொடங்கின. மற்ற வங்கிகள் மிகவும் போட்டித்தன்மையுடன் சேவைகளை வழங்கத் தொடங்கின. வாடிக்கையாளரின் வீட்டிற்கு சென்று கணக்கு தொடங்குதல் மற்றும் கடன் வழங்குதல் போன்ற சேவைகள் செயல்படுத்தப்பட்டன. இதற்கெல்லாம் கூட்டுறவு வங்கியில் அதிக நேரம் எடுக்கும். நமது பண பரிவர்த்தனைகள் பெரியதாக மாறிய போது சிறு சிட் நிறுவனங்களும் நிதி நிறுவனங்களும் சரிந்தன. கூட்டுறவு வங்கிகளும் மற்ற பெரிய வங்கிகளுடன் போட்டியிட முடியாது. எனவே இது போன்ற வங்கிகளில் டெபாசிட் செய்யப்பட்ட உங்கள் பணத்தை திரும்ப பெற்று பாதுகாப்பாக இருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்ல முடியும்.